எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நான்காம் வகுப்பு பருவம் 1, நகராட்சி மற்றும் மாநகராட்சி. ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நாம நான்காம் வகுப்பிற்குரிய முதல் 2 பாடங்களை வெற்றிகரமா முடிச்சிட்டோம். மூன்றாவது பாடமான நகராட்சி மற்றும் மாநகராட்சி பாடத்துல உள்ளாட்சி அமைப்புகளான கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகியவற்றையும் அவற்றின் பணிகளையும் கூறுவர். உள்ளாட்சி அமைப்புகளை அவற்றின் மக்கள் தொகை அளவின் அடிப்படையில் வகைப்படுத்துவர். ஆகிய கற்றல் விளைவுகளோட மேலும் என்னென்ன செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாமா? முதல் செயல்பாடா நம் பள்ளியின் நண்பர்கள் என்ற செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாட்டின் முதல் பகுதியா காலச்சுவடி பகுதி உள்ளது. உலகின் மிக பழமையான மாநகராட்சி லண்டன். அதுக்கு அடுத்த பழமையானது சென்னை மாநகராட்சி என்பதை காலச்சுவடி மூலமா தெரிஞ்சுக்கலாம். முதல் செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்பு இரண்டாம் கட்டகமான ஐவகை நில அமைப்பு என்ற பாடத்துல உள்ள முதல் செயல்பாட்டின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள முன் தயாரிப்பு பகுதியில் குறிப்பிட்டுள்ளவாறு மாணவர்களை 6 குழுக்களா, அதாவது சத்துணவு குழு, வகுப்பறை உட்புற தூய்மை குழு, பள்ளி வளாக தூய்மை குழு, மின்சார குழு, கழிவறை சுகாதார குழு மற்றும் குடிநீர் குழு என பிரித்து தகவல் சேகரித்து வைத்திருக்க வேண்டும். மற்றும் இவை சார்ந்த பணியாளர்களும் அழைக்கப்பட்டிருக்கணும். பணியாளர்களை பள்ளிக்கு அழைத்து ஆசிரியர் மாணவர்களிடம் நமது பள்ளிக்கு கிடைக்கிற மின் வசதி, குடிநீர் வசதி, பள்ளி வளாக தூய்மை, கழிவறை, வகுப்பறை தூய்மை, சத்தான உணவு ஆகியவற்றை நமக்கு தருபவர்கள் யார் என்று தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டு ஒவ்வொரு பணிக்கும் காரணமான பணியாளரை அறிமுகம் செய்து நன்றி சொல்லணும். பின்னர் அந்த பணியாளரோட பணிகள் குறித்த கேள்விகளை கேட்டு கலந்துரையாடணும். முன் தயாரிப்புல மாணவர்கள் சேகரித்த தகவல் மூலம் அவர்கள் கண்டறிந்த பிரச்சனைகளை சார்ந்த பணியாளர்கள் கிட்ட சொல்லி அதற்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாட செய்யலாம். பணியாளரை அழைத்து வர இயலாத சூழலில் ஆசிரியரே அந்த பணியாளரைப் போல நடித்து காண்பிக்கும் வகையில் இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
கலந்துரையாடல் முடிந்த பின்னர் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பையும் அதன் தலைவரையும் ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். இதன் மூலமாக மாணவர்கள் தாங்கள் சார்ந்த உள்ளாட்சி அமைப்பையும் அதன் தலைவர் மற்றும் பணிகளையும் தெரிஞ்சுக்குவாங்க. முதல் செயல்பாடு முடிந்ததும் இரண்டாவது செயல்பாட்டிற்கான முன் தயாரிப்பா மாணவர்களோட பிறப்புச் சான்றிதழ்களின் நகல்களை சேகரித்து வைக்கணும். இந்த கட்டகத்தின் இரண்டாவது செயல்பாடானது உள்ளாட்சியின் அமைப்பு என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டிற்கு மாணவர்களோட பிறப்புச் சான்றிதழ் நகல்கள், எண்கள் எழுதப்பட்ட அட்டைகள் போன்றவற்றை ஆசிரியர் தயாரா வச்சுக்கணும். ஆசிரியர் முந்தைய நாள் செயல்பாட்டை நினைவு கூர்ந்து நம்ம பள்ளி அமைந்திருக்கும் உள்ளாட்சி அமைப்பு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல நீங்க எந்த உள்ளாட்சி அமைப்புல பிறந்திருக்கீங்கன்னு பார்க்கலாமா என்று கேட்டு மாணவர்கள்கிட்ட பிறப்புச் சான்றிதழ்களை கொடுக்கணும். பிறப்புச் சான்றிதழின் மேல் பகுதியில் உள்ள உள்ளாட்சி அமைப்பின் பெயரையும் கீழ்ப்பகுதியில் கையொப்பம் போடப்பட்டுள்ள இடத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்பின் பெயரையும் சுட்டிக்காட்டி மாணவர்களை அவரவர் உள்ளாட்சி அமைப்பை கண்டுபிடிக்க சொல்லணும். ஆசிரியர் ஒவ்வொரு மாணவரின் பெயரையும் அவர்கள் பிறந்த உள்ளாட்சி அமைப்பின் பெயரையும் கேட்டு கரும்பலகையில் வெவ்வேறு வண்ணத்துல எழுதணும். அதாவது கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய 4 உள்ளாட்சி அமைப்பிற்கும் 4 வண்ணங்களை பயன்படுத்தணும். பின்னர் மாணவர்களை உற்று நோக்க செய்து ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்பையும் அறிமுகம் செய்யணும். மாணவர்களுள் யார் கிராம ஊராட்சியில் பிறந்தவர்கள், நகராட்சியில பிறந்தவங்க, பேரூராட்சியில் பிறந்தவர்கள், மாநகராட்சியில் பிறந்தவர்கள் என்று கூறி அவ்வுள்ளாட்சி அமைப்பிற்கு உரிய மக்கள் தொகையை அவர்களுக்கு முன்னால் உள்ள குறிப்பு அட்டையிலிருந்து எடுக்கச் சொல்லி மாணவர்களின் உள்ளாட்சி அமைப்புகள் மக்கள் தொகை அடிப்படையில எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டிருக்குன்னு விளக்கமா சொல்லணும். செயல்பாடு முடிந்ததும் மாணவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளை அவற்றின் மக்கள் தொகை அளவின் அடிப்படையில் வகைப்படுத்துவர். புதையலை தேடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள செயல் திட்டத்தை மாணவர்களை செய்து வர ஊக்கப்படுத்தி அவற்றை வரலாற்று களஞ்சியம் பகுதியில காட்சிப்படுத்தணும். மூன்றாவது செயல்பாடு உள்ளாட்சி அமைப்பின் பணிகள் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவர்களிடம் அவர்கள் அறிந்து கொண்ட உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய கேள்விகளை கேட்டு கலந்துரையாடி இரு குழுக்களா பிரிச்சு பாடநூலில் பக்கம்
141,
கொடுக்கப்பட்டுள்ள நகராட்சியின் பணிகளையும் பக்கம்
144.
கொடுக்கப்பட்டுள்ள மாநகராட்சியின் பணிகளையும் படிக்க சொல்லணும். ஒவ்வொரு குழுவும் அவர்கள் படித்ததை வகுப்பில் மாணவர்களுக்கு முன் சொல்லணும். இதுபோல ஆசிரியர் கிராம ஊராட்சி மற்றும் பேரூராட்சியின் பணிகளை குறிப்பில் உள்ளவாறு மாணவர்களுக்கு தொகுத்து கூறணும். முதல் செயல்பாட்டில் மாணவர்கள் நகராட்சி மற்றும் மாநகராட்சியின் பணிகளை தெரிந்து கொண்டிருந்தார்கள் எனில் இந்த செயல்பாட்டை சிறிது மாற்றி அமைத்து மேற்கொள்ளலாம். இந்த செயல்பாட்டின் மூலமாக மாணவர்கள் கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி ஆகியவற்றின் பணிகளை நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலையும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் விதமா பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த செயல்பாடுகள் மூலமா மாணவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளையும் அவற்றின் பணிகளையும் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் அவற்றின் மக்கள் தொகை அளவின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுவதையும் பற்றி நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் நகராட்சியின் பணிகள் பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் ஸ்மார்ட் போர்டு மூலமா காண்பதற்கு காணொளியும் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.